F T P நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்முடன் ஐயா Ravindran Duraisamy இணைஞ்சிருக்கார். வணக்கம் சார்.
வணக்கம் சே.
சார், போன வாட்டி நம்ம ஆந்திரா அரசியல் பற்றி பேசும்போது நீங்கள் ஒரு ஸ்டேட்மெண்ட் சொல்லியிருந்தீங்க. இங்கே தமிழ்நாட்டில் சில நடிகர்கள் வந்து ஒரு சில அரசியல் கட்சிக்கு தலைவர்கள் ஆதரவாக இருப்பாங்க அப்படின்ற மாதிரி நீங்கள் சொன்னீங்க, கூட சொன்னீங்க.
ம் ஆமாம், சொல்லியிருந்தேன்.
இப்போ இந்த வாரத்தில் சீமானோட ஸ்டேட்மெண்ட் வந்திருக்கு. அவர் வந்து விஜய் மாநாடுக்கு வந்து நான் கலந்துப்பேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு.
ம்
ஸோ இந்த சீமான் விஜய் இந்த கூட்டணி என்று எப்படி பார்க்குறீங்க? விஜய்க்கு சீமான் ஆதரிக்கிறா, சீமானுக்கு விஜய் ஆதரிக்கிறாரா?
சீமான் விஜய அப்பப்ப லிஃப்ட் பண்ணுவார், அப்பப்ப நக்கல் அடிச்சு கிண்டல் பண்ணுவார்.
ம்
இப்படிதான் பண்ணிட்டு இருந்தார். இது வாரிசும் துணிவும் வரும்போது எனக்கு யாரும் போட்டி இல்லைன்னு சொல்லும்போது என் தம்பி சோறில் பந்தை வீசி அவனே விளையாடிட்டு இருக்கான்னு நக்கல் பண்ணிட்டு இருந்தார்.
ம்
அதே டைம்ல Rajini super star, Vijay super star, Sivakarthikeyan super ஸ்டார்னு விஜயை பூஸ்ட் பண்ணியும் பேசிட்டு இருந்தார்.
ம்
இப்ப சீமானோட அணுகுமுறைக்கு காரணம் மைக் படத்தை போட்டு மக்களை மக்களவை தேர்தலுக்கு முன்னாடி கோட் படத்துக்கு விஜய் போட்ட விளம்பரம் தான் காரணம். அது யாருமே எதிர்பார்க்கல. விஜய்க்கு சீமானுக்கு எதிராக விஜய்க்கு ஆதரவாக பேசிட்டு இருந்தவங்களாம் ஷாக் ஆயிட்டாங்க.
ம்
பெரிய ஷாக் அவங்களுக்கு. போல்ட் ஃப்ரம் the blue, மலை இடி விழுந்த மாதிரி அவங்க ஆயிட்டாங்க, எனக்கு தெரியும். ஓகே, பட்டு நாம் தமிழர் வெப்பு வெப்பு நடத்துறாங்கல்ல, அவ்வளோ வரும் விஜயை கொண்டாட ஆரம்பிச்சிட்டான். விஜய் சப்போர்ட் பண்ணிட்டாரு சீமானுக்கு அது இதுன்னு கொண்டாட ஆரம்பிச்சிட்டாப்புல. இதுக்கு கூட என்னோட பார்வையில ஒரு காரணம் இருக்கதான் நான் பார்க்குறேன்.
ம்
விஜய் பார்ட்டின்னு ரெஜிஸ்டர் பண்ணலை, தமிழக வெற்றி கழகம்னு பார்ட்டி பேர் வச்சிருக்காரு, டிவிகே. அதற்கு வேல்முருகன் அப்ஜெக்ஷன் கொடுக்குறாரு. ஏன்னா தமிழக வாழ்வுரிமை கழகமும் இங்கே டிவிகேன்னு தான் இங்கே அறியப்படுது. அப்படி இருக்கும்போது விஜயும் டிவிகேன்னு வைக்கிறது வந்து டிவிகேங்கிற அந்த இது வர்றது ஏற்றுக்கொள்ள முடியாதுன்னு தேர்தல் ஆணையத்துக்கு அப்ஜெக்ஷன் கொடுத்துருக்காரு.
இவர்
நானும் என்னோட அப்ஜெக்ஷன்
ஏங்க, இதுக்கு எப்படிங்க தேர்தல் ஆணையம் அப்ஜெக்ஷன் கொடுக்க முடியும்? அந்த அப்படியே ஷார்ட் ஃபார்ம் எல்லாம் அவங்க எப்படி பார்க்க முடியும்?
பார்க்கலாம், பார்க்காமல் இருக்கலாம். நீங்க தேர்தல் ஆணையம் நியாயமா நடக்குதாட்டு நீங்க சொல்லலையே.
ஆ
நீங்க தேர்தல் ஆணையம் நியாயமா நடக்குதாட்டு சொல்லாத ஆள் தானே.
ஓகே, அதுக்குன்னு இந்த விஷயத்துல எல்லாம் எப்படிங்க?
ஆ நான் நான் அதில் பிரச்சனை வந்ததுன்னா டிவிகே ஜோசப் விஜய்ன்னு ப்ராக்கெட்ல ஜேவி போட்டால் கூட கரெக்டாக இருக்குங்கிற மாதிரி நான் ஒரு சஜஷன் சொல்றேன். ஒரு சஜஷன் தான்.
ஆனா வேல்முருகன் வந்து திமுக சிம்பிள் நினைக்கிற வேல்முருகனோட பெரிய ஃபோர்ஸா வர எடுத்துக்க மாதிரி. சரி, ஓகே, இது நீங்க
பெரிய போல்ஸ் சின்ன போல்ஸ் எல்லாம் மேட்டர் இல்லை. இதுதான் இந்த இடத்துல நீங்க தவறு பண்றீங்க. அவருக்கு உரிமையை அவர் தேர்தல் ஆணையத்தில் சொல்றாரு. நீங்க ஏன் வேல்முருகன் மேல எரிச்சல் படுறீங்க?
அது இல்லைங்க, நான் அப்படி இல்லை. நான் கேட்கறது என்னன்னா, இப்போ கட்சி ஒரே பேர்ல இருக்கு அப்படின்னு சொன்னா ஓகே, கட்சியோட சுருக்கம் வந்து ஒரே
ஏங்க அது தேர்தல் ஆணையம் முடிவு பண்ணிட்டுங்க, அவர் அப்ஜெக்ஷன் கொடுக்குறாருங்க, அவ்வளவுதானுங்க.
ஓகே.
அப்போ அதுல அது அது ஒரு டிவிக்கே இது ஒரு டிவிக்கேன்னு வந்துன்னா டிவிக்கே ஜேவின்னு போட்டால் அது டிஃபரன்ஸ் ஆகி போகும். அது தேர்தல் ஆணையம் என்ன சொல்லுது இதுங்கிறது பார்த்துக்கலாம்.
ஓகே.
நம்ம அது ஒன்றும் பெரிய இது இல்லை. இந்திய அரசியல் சட்டத்துக்கு உட்பட்டு தான் விஜய் கட்சி நடத்துவார்.
ம்.
ஜாதி மதத்துக்கு அடுத்தபடியா நீங்க ரஜினி ரசிகர்னு சொன்னீங்க, ரஜினி மராட்டி, எம்ஜிஆர் ரசிகர்னு சொன்னீங்க, எம்ஜிஆர் மலையாளி. ஏன் அஜித் மேல உள்ள வன்மமான்னு நான் ஒரு கேள்வி கேட்கவும் ஜாதி மதத்தை கூட மொழியும் சேர்த்துக்கிட்டாரு. அதெல்லாம் ஒரு ஒரு இன்க்ளூசிவாக தான் அந்த இடத்துக்குள்ள விஜய் இருக்கிறார். நீங்களும் அந்த இன்க்ளூசிவ்னஸை பாராட்டுவீங்களே, நம்ம நானும் பாராட்டுறேன்.
ம்.
நீங்க உணர்வுபூர்வமாட்டே பாராட்டுவீங்க, நான் என் ஐடியாலஜி படியே நான் அதை பாராட்டுறேன். சரிதானே?
ஓகே.
எனிவே இந்த இஷ்யூல வந்து மைக் படம் போடுறதுக்கு முன்னாடி விஜய் என்ன பண்ணாருன்னா, இது வெறும் விஜய்க்கு வியூஸ் இல்லைங்க, வெப்லையும் டிவிலையும் வெறும் விஜய்க்கு வியூஸ் இல்லை.
ம்.
அதனால தான் இப்போ யாரும் இதை எடுக்கிறது கிடையாது. வெப்லையும் விஜய் மட்டும் பேசுனா வியூஸ் இல்லை, அவருக்கு செய்தி தொடர்பாளருக்கும் பெரிய டிமாண்ட் இல்லை. இதுதான் யதார்த்த உண்மை. இது மார்க்கெட்டில் உள்ளவங்களுக்கு தெரியும். சும்மா யாரோ கற்பனையில இருந்துகிட்டு அரசியல் ஆலோசகர்கள் விஜய்க்கு போய் சொன்னாங்கன்னா விஜய் தான் நம்பாண்டான். அப்போ அவர் வந்து சிஏஏ எதிர்த்து ஒரு அறிக்கை விட்டார். சிஏ எதிர்த்து அறிக்கை விட்டதும் அவங்க போட்ட கால்குலேஷன் என்னன்னா, விஜய் சிஏ ஏத்துட்டார், விஜய் பாஜகவை ஏத்துட்டார். அப்போ அந்த மெர்சல் படத்துக்கு தமிழிசையும் ஹெச் ராஜாவும் அட்டுத்தனமா பண்ணி படத்தை பப்ளிசிட்டி பண்ணி விட்டாங்கல்ல. அப்போ சிபிஎம் மற்றவங்கெல்லாம் படத்துக்கு ஆதரவா விவாதங்கள் எடுத்து ஆன்டி மோடியா பெரிய ஒரு படம் வசூல் டபுள் மடங்காச்சு இல்லையா? அந்த மாதிரி அரசியலையும் நடக்கும்னு ஒரு தப்பு கணக்கை போட்டார்.
ம்.
எல்லாரும் திமுக கூட தெளிவா நின்றுட்டாங்க.
ம்.
யாரும் விஜய் சிஏ எதிர்ப்பை வச்சு அதுல நாலு ஓட்டு வந்துடும், அதுல நாம ஜெயிக்கணும்னு திருமாவளவன் பேசல, ரவிக்குமார் பேசல, ஏன் நவாஸ்கனி பேசல, காங்கிரஸ் எம்பி யாரும் பேசல, கம்யூனிஸ்ட் பேசல, ஈஸ்வரன் அவங்க கேண்டிடேட் பேசல.
ம்.
ஒரே ஒரு ஆள் மட்டும் விஜய் அங்கீகரிச்சார், அது தேனி எம்பி ரவீந்திரநாத் குமார் மட்டும்தான்.
ம்.
திமுக கூட்டணியில யாருமே அங்கீகரிக்கல. இது விஜய்க்கு பெரிய ஷாக்.
ம்.
அவங்க விஜய்க்கும் விஜய்க்கு ஆலோசகர்கள் என்ன நினைச்சாங்க, ரஜினிகாந்த் எங்களை ஆதரிக்கிறார், ரஜினிகாந்த் நடுநிலை தான் இருக்கிறார், ரஜினி எங்களை எதிர்க்கவில்லை, ரஜினி படத்தை போட்டு அடைக்கல் ராஜ் ஓட்டு கேட்பாரு, இந்த மாதிரி ஒரு இம்பார்ட்டன்ஸ் விஜய்க்கு கிடைச்சிரும். அப்ப கிடைச்சிட்டுன்னா திமுக கூட்டணியில உதயநிதி ஸ்டாலின் கூட்டணியில இருக்கக்கூடிய கட்சிகளே சிஏ விஜய் எதிர்த்ததும் விஜய் எதிர்ப்புல ஓட்டு வந்துடும் அப்படின்னு எல்லாரும் வந்து விஜய மொய்க்கிறாங்கன்னு ஒரு தோற்றம் வரும்னு அவங்க எதிர்பார்த்தாங்க. அதனாலதான் எந்த இஷ்யூமே சொல்லாத சொல்லாதவங்க உதயநிதி ஸ்டாலின் அண்ணன் ரஜினிகாந்தை கிண்டல் பண்ற மாதிரி வயசானவங்களாம் இருக்கட்டு நாங்க சிஏ விட மாட்டேன். அப்ப சொன்னேன், ஐயா உதயநிதி ஸ்டாலின் அவர்களே, உங்க தாத்தா கலைஞர் கருணாநிதி வந்தாலும் சிஏ ஒன்றும் பண்ண முடியாது, மோடிக்கு வாக்கு வங்கி குவிக்கக்கூடியதுன்னு அன்னைக்கு சொன்ன எடுத்து பார்த்தா தெரியும்.
ம்.
ஆனா சிஏ எதிர்ப்புல ஸ்டாலின் உதயநிதி ஸ்டாலின் உறுதியானவர் தான், அதை நம்ம மறுக்க வரல. ரஜினியை கிண்டல் அடிச்சாருங்கிற கோபம் நமக்கு இருந்தாலும் கூட அந்த இஷ்யூல அவங்க தெளிவா இருக்கக்கூடியவங்க. விஜயும் அந்த இஷ்யூ சொன்னா அந்த கூட்டணி உள்ள கட்சிகள் விஜய் பெரிய அரசியல் சக்தி, விஜய் சிஏ எதுக்குறாரு, விஜய் எங்களை ஆதரிக்கிறாருன்னு ஓடி வருவாங்கன்னு நினைச்சாப்புல ஒரு ஈ காக்க கூட என்னன்னு எட்டி பார்க்கல விஜய் சீண்டல்ல.
ம். ம்.
வெப் டிவில விஜய் செய்தி தொடர்பாளர் அவரை பற்றி பேசினா வியூஸ் இல்லாம படுத்து போகும் பாருங்க, அந்த மாதிரி கதை கதையில அரசியல் அரங்கத்துக்குள்ளேயும் திமுக கூட்டணிக்காரங்க யாருமே விஜய சீண்டல்ல.
ம்.
பார்த்தாரு, இந்த மக்களவை தேர்தலில் பப்ளிசிட்டி வரணும்னா என்ன செய்யணும்? போட்டாரு மைக்க, சீமானுக்கு சின்னத்தை போட்டாரு. அது சீமானுக்கு வேற விவசாய சின்னம் போய் வந்த புது சின்னம் அம்பேத்கர் காலத்து அந்த மைக்கை போட்டு இன்டைரக்டா சீமானுக்கு ஆதரவு கொடுத்துட்டாரு.
ம்.
இந்த ஆதரவை கொடுக்கறதுக்கு முன்னாடி அவர் சோழியன் குடுமி சும்மா ஆடாது.
ம்.
சினிமாக்காரங்க மார்க்கெட்டை தெளிவா இருப்பாங்க. அப்போ மைக் படத்தை போட்டு இந்த இதை கொடுக்கறது இல்லை, கொடுக்கலாம், அல்லது ரெட்டலையை போட்டு ஏடி எடப்பாடி பழனிசாமியை ஆதரிக்கலாம்.
ம்.
அப்போ விஜய்க்கு என்ன கணக்கு ஓடி இருக்கும்னா, அரசியல் லாப நஷ்ட கணக்குங்கிறத விட சினிமா லாப நஷ்ட கணக்குல என்ன ஓடி இருக்கணும்னா, ரெட்டலையை போட்டு கொடுத்தா எம்ஜிஆர் உயிரோடு இல்லை, ஜெயலலிதா உயிரோடு இல்லை, எடப்பாடி தான் ரெட்டலைக்கு இன்னைக்கு ஜவாப்தாரி. அப்போ அவருக்குன்னு ஈர்ப்பு சக்தி கிடையாது, கூட்டம் சேர்க்கக்கூடிய கெப்பாசிட்டி கிடையாது. அவருக்கே இரநூறுவா கொடுத்து தான் கூட்டம் வரும், அந்த கூட்டமும் கலைஞ்சு போயிடும். அப்போ இன்ஷார்ட் அவருக்குன்னு ஆள்பலம் கிடையாது. ரெட்டலை இருக்கு, அறுபத்தி ரெண்டு எம்எல்ஏ இருக்குது, பெரிய கட்சி இருக்குது, அமைப்பு பலம் இருக்குது. அந்த அமைப்புல அந்த கட்சிக்கு டிக்கெட் கொடுப்பாருங்கிறதுக்காக அவருக்காக டிக்கெட் வாங்குறதுக்கு ஆட்கள் வருவான், எல்லாமே அது இருக்குது. அமைப்பு ரீதியாக ஒரு இது இருக்குது. அஸ் இண்டிவிஜுவல் லீடர் ஈர்ப்பு சக்தியற்ற ஒரு லீடர், அவருக்குன்னு ஆள் பலம் இல்லை. அப்போ விஜய் வந்து சினிமாவுக்கு எது லாபம்னு பார்த்தா மைக்கு படத்தை போட்டு சீமான நம்ம ஒரு ஆதரவு கரத்தை சீமானுக்கு நீட்டுனா உலகளாவிய தமிழர்கள் வேலுப்பிள்ளை பிரபாகரன் சீமான்னு இருக்கிறாங்க.
ம்.
அப்போ படம் வந்து இன்டர்நேஷ்னல் லெவல்ல அந்த டீம் வந்து தூக்கிடுவாங்க படத்தை. ஒண்ணு. ரெண்டாவது, இந்தியாவில் தமிழகம் தாண்டி மற்ற மாநிலங்கள்ல தமிழர்கள் வந்து அவமா பல இடங்கள்ல தமிழர்களாகட்டு நெருக்கடிக்கு ஆளாகிறாங்க, அவமதிக்கப்படுறாங்க. அப்ப அவங்க தமிழ் உணர்வுல அவங்க தான் சீமானுக்கு தொகுதிகளில் ஃபண்ட் பண்றாங்க, டொனேஷன் கொடுக்குறாங்க. அந்த ஊர்ல எங்க ஊர்ல கொடியேற்றணும்னா மும்பையில வாழக்கூடிய ஒரு தமிழன் வந்து திருவண்ணாமலையில ஊர்ல ஃபண்ட் பண்ணி மற்ற இளைஞர்களை ஆர்கனைஸ் பண்ணி கொடியேற்றுறாப்புல.
ம். ம்.
அப்ப இவங்க மத்தியிலையும் மும்பை, ஆந்திரா, கர்நாடகா, கேரளா இங்கேயும் வந்து விஜய்க்கு மார்க்கெட் ஏறும். தமிழ்நாட்டிலையும் சீமானுக்கு விழுந்த ஓட்டு சீமானுக்கு வேலுப்பிள்ளை பிரபாகரன் இமேஜில் சீமானுக்குள்ள தனிநபர் லீடர்ஷிப்ல உளுந்த ஓட்டு தான்.
ம்.
அப்போ சினிமாவுக்கு எது லாபம்? ரெட்டலையை போட்டா விலை போயிட்டாப்புல விஜயம்பா.
ம்.
எடப்பாடி கிட்ட காசுக்கு விலை போயிட்டாப்புல, ஒரு பிராண்டிங் மாஸ்டரை வச்சு பேரம் பேசி விலைக்கு போயிட்டாப்புல, இதுக்கு ரேட்டு எவ்வளவும்பா. சீமானோட மைக்கை போட்டா அது உணர்வுபூர்வமா இருக்குதுங்கிற மாதிரி அதை ஏத்துக்குவாங்க. விஜய்க்கு அபிமான கூட்டமும் சினிமாவில் நடிகர் விஜயோட மினிமம் கேரண்டியை காப்பாற்றக்கூடிய கிறிஸ்டின் பறையர் அந்த ஆடியன்ஸ் அந்த கூட்டமும் சீமான் மேலேயும் ஒரு பற்றுதல் உள்ள ஒரு கூட்டம் தான். அப்போ அது இதுல கோயின்சைட் ஆகியும் அப்படியே போயிடும். அப்போ அந்த இடத்துக்குள்ள விஜய்க்கு அதுல லாபம் தான் சினிமா கிடைக்குமே தவிர எடப்பாடிக்கு போட்டா விலை போயிட்டார் விஜய்னு நஷ்டம் வர ஆரம்பிச்சிடும். இதெல்லாம் பார்த்து அவர் வந்து மைக் படத்தை போட்டு விளம்பரம் போட்டதும் சிஏஏக்கு எதிர்ப்புன்னு சொன்னதுல திமுக அணி கண்டுக்காதது மாதிரி இது கண்டுக்காம போகல, சீமானே தம்பி அண்ணனுக்காக பண்ணியிருப்பாருங்கிற மாதிரி அதை ரெகனைஸ் பண்ணிட்டார். ரகசிய ஒற்றன் போன்றவங்கெல்லாம் கொஞ்சம் காஷனோட எச்சரிக்கையோட அதை ரெகனைஸ் பண்ணாங்க. அப்போ விஜய் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அரசியல் சீன் சீன்ல இருக்கிறதாட்ட அந்த விளம்பரத்தின் மூலமா காட்டிட்டார்.
ம். ம்.
இதை தாண்டி சீமானுக்கும் விஜய்க்கும் பல பேச்சுவார்த்தைகள் நடக்கிறதா சொல்றாங்க. அது நமக்கு தெரியாது, கத்திரிக்காய் முத்தனா சந்தைக்கு வந்து போகும்.
ம்.
ஆனா சீமான் வந்து இவ்வளவு ஸ்ட்ராங்கா ஆணித்தரமா சொல்றாருன்னா விஜய் சில அசூரன்ஸ் வந்து சீமானுக்கு கொடுத்துருக்கலான்னு தான் நான் கருதுறேன்.
ம்.
என்னங்கிறது வெளியே வந்து போகும். இப்போ விஜய்க்கு இப்போ இருக்கக்கூடிய ஆப்ஷன் சீமானுக்கு ஆதரவான ஒரு நிலைப்பாட்டை எடுக்கிறது, அல்லது இருநூற்றி பத்து நாலுலையும் தனிச்சு போட்டிடுறது. இனிமேல் விஜய் வந்து எடப்பாடியை சப்போர்ட் பண்ணா நோட்டுக்கும் சீட்டுக்கும் விஜய் விலை போயிட்டாருன்னு சிவாஜி கணேசனுக்கு இமேஜ் எமர்ஜென்சியில் படத்துல பெரிய ஹீரோ மாதிரி ஆ ஊன்னு பேசிக்கிட்டு பயங்கரமா வீரத்தை பேசிக்கிட்டு எமர்ஜென்சிக்கு பயந்த அண்ணன் இ காங்கிரஸ்ல சேர்ந்துட்டாரு அப்படின்னு சொல்லும்போது அந்த படங்கள்லாம் வந்து அந்த ஹீரோ பெரிய ஹீராய்க்கு இமேஜ் போய் அந்த படங்கள்லாம் அந்த பாரத பாட்டும் பாரதமும் வைர நெஞ்சம் டாக்டர் சிவா ஒரு ஏழு எட்டு படங்கள் வந்து அந்த ஒரு பெரிய ஆக்ஷன் ஹீரோவுக்கு மிகப்பெரிய கலைஞன் அது வேற ஹீரோ இமேஜ் சரியும் போது தேட்டர்லேயே கருப்பு கொடி ஏற்றிட்டு வந்து நின்னது மக்கள் மத்தியிலையும் இவர் எமர்ஜென்சியில் போய் ஆதரிச்சிட்டாருங்கிற மாதிரி ஒரு எண்ணம் வந்த மாதிரி எடப்பாடி ஆதரிச்சா விஜய்க்கு இமேஜே அடிபட்டு போகிறோம், நோட்டுக்கும் சீட்டுக்கும் மற்றவங்க மாதிரி விலை போயிட்டாரு விஜய்ங்கிற இமேஜ் வந்துடும். அப்போ சீமான் கூட நிற்கிறது வந்து இமேஜுக்கு எந்த பாதிப்பும் இல்லை, படத்துக்கும் லாபம். இந்த அளவில் விஜய் இன்னைக்கு மூவ் பண்ற மாதிரி தான் இன்னைக்கு எடுத்துக்க முடியும். இதற்கு மேல என்னன்னா விஜய் தான் வெளிப்படையாக சொல்லணும்.
இப்போ அந்த மாநாடு பங்கேற்றுக்காரு. இப்போ நான் நாளைக்கு என்ன இவர் இவரோட கூட்டணி வச்சு நாம் தமிழர் ஒரு கூட்டணி ஒரு ஒரு பத்து சீட்டு இருபது சீட்டு வாங்கி நிற்பாருன்றீங்களா?
அப்படியெல்லாம் விஜய் நம்ம சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. அது சீமான் தனிச்சு தான் நிற்பார். அவர் தெள்ள தெளிவாக டிக்ளேர் பண்ணிட்டார். வேலுப்பிள்ளை பிரபாகரன் படம் முதலமைச்சர் பின்னாடி இருக்கும், நாமே மாற்று நாம் தமிழரே மாற்றுன்னு மாற்றுன்னு சொல்லி வந்தவர் தான். கேப்டன் விஜயகாந்த் கூட எண்பது சீட்டு கேட்டார் நாமக்கல் கூட்டத்தில். அப்புறம் முப்பத்தஞ்சு சீட்டு வைகோ கொடுத்த பிறகுதான் கேப்டன் விஜயகாந்த் வந்து வைகோவுக்கு மைனராக இருக்க முடியாதுன்னுட்டு அவர் கூட்டணி வைக்காம போனார். அதே மாதிரி கமலஹாசன் கூட ரஜினியும் அவரும் இணைஞ்சு செயல்படுற மாதிரி மாதிரியோ அல்லது ரஜினி கட்சி ஆரம்பிச்சா ரஜினிக்கு எதிராக இன்னொரு அணியில ஒரு ஒரு ஃபோல்ஸ் மாதிரியோ வர்றது மாதிரி தான் அவரும் வந்தார். கடைசியா மாற்றுன்னு முப்பத்தி ஒன்பது கிட்ட நின்னாரு, அவரும் மாற்றுன்னு இரநூத்தி முப்பத்தி நாலு கிட்ட நின்னாரு. ஆனா சீமான் வரும்போதே நாமே மாற்று நாம் தமிழரே மாற்றுன்னு திராவிட கட்சிகளுக்கு எதிராக வேலுப்பிள்ளை பிரபாகரன் இமேஜை தூக்கி பிடிச்சி பிரபாகரன் தம்பின்னு அவரு வராரு. ஸோ இது வந்து என்டையர்லி டிஃபரெண்டாக தான் சீமான் போயிட்டு இருக்கிறாரு. பட் தமிழங்கிற அடிப்படையில் சீமான
அது ஓகே சார். சீமான் இவரே சீமானுக்கு இப்போ ஆதரவுனா எந்த டேர்ம்ஸ்ல ஆதரவுன்னு கேட்குறேன்.
இல்லை, அது நாம இப்போ பார்க்க முடியாது. இப்போ இவர் சீமானை காட்டி எடப்பாடிகிட்ட கூட அவர் பார்கெனிங் பண்ணலாமே, அரசியல் தானே அது.
ஓகே, ஸோ அந்த ஆப்ஷன் இருக்குன்னு நீங்க சொல்றீங்க.
ஆப்ஷன் இருக்கு, அந்த ஆப்ஷனை தான் இவர் செல்லூர் ராஜு வெளிப்படையா எம்ஜிஆர் மாதிரி உதவுறாருன்னு சொல்லிட்டாரு.
ஓகே,
பிரேமலதாக்கு அடுத்த இம்பார்ட்டன்ஸை விஜய்க்கு கொடுத்து எடப்பாடி பழனிசாமி நன்றி தெரிவிச்சிட்டாரு வாழ்த்து தெரிவிச்சதுக்கு. ஸோ அரசியல்ல வந்து politics is art of possibility. அப்படி போனா நோட்டுக்கு சீட்டுக்கும் விஜய் விலை போயிட்டாருன்னு மக்கள் சொல்லுவாங்க. அது ஒரு அவருக்கு சினிமாவுக்கே அது பாதிப்பு வரும். அண்ணன் சிவாஜிக்கு எமர்ஜென்சியில ஆளுங்கட்சிக்கு சேர்ந்ததுனால உள்ள பாதிப்பு வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குங்கிறது என்னோட கருத்து.
சரி, ஓகே. இது இதுல வந்து இதுல நீங்கன்னா நடுவில் சொல்லும்போது சொன்னீங்க, இப்போ சிஏ ஆதரவு தெரிவி தெரிவிக்கும் போது திமுக கூட்டணி கட்சியில் யாருமே விஜய்க்கு ஆதரவுக்கு வந்து ரெஸ்பாண்ட் பண்ணலை அப்படின்னு சொன்னீங்க. அப்போ வந்து இது வந்து விஜய் நாளைக்கு அரசியல் வர்றது உதயநிதி விஜய் பெருசா பெரிய ரெக்கக்னிஷன் கிடைக்கூடாதுன்னு உதயநிதி நினைக்க நினைக்கிற மாதிரி இருக்கா?
விஜய் உதயநிதி சீமான் சொல்ல மாதிரி கங்காரு குட்டி தான்.
அது ஓகே. அது அது வந்து நீ இல்லை அவர் establish ஆகிட்டு இருந்தா அதை நான் ஒத்துக்கிறேன்.
Stalin alone can do and undo Stalin alone can do and undo things in D M K. Stalin is the leader there.
இப்போ நீங்களே சொன்னீங்க ஆட்டோ பாசிபிலிட்டிஸ் எடப்பாடி கிட்ட பேரம் பேசலான்னு, நீங்க வந்து ஸ்டாலின் கிட்ட பேரம் பேசலாம்னு சொல்ல மாட்டேங்கிறீங்க. அப்பனா அங்க வந்து ஸ்டாலின் கிட்ட ஏதோ ஒரு சக்தி உதய விஜய் விஜய்க்கு வந்து
ஸ்டாலின் தேவையில்லையே, வெற்றி பெற்றுட்டு இருக்காப்புல. அப்ப அந்த ஏஜிஎஸ் கல்போத்தி அகர வீட்டு கல்யாணத்திலே அவர் வந்து ஒன்றும் பெருசாக பண்ணலை.
டோர் க்ளோஸ் பண்றாங்க.
சினிமா நடிகர்லாம் ஒரு சீஃப் மினிஸ்டர் பார்ப்பாங்க, அந்த மாதிரி ஒன்றும் விஜய்க்கு ஒரு முக்கியத்துவம் கொடுக்கல. கலைஞரே வந்து அந்த தலைவா பட விஷயத்துல ஜெயலலிதாவுக்கும் ஜெயலலிதா ஆதரவாளருக்குள்ள சண்டைன்னு தான் சொன்னாங்க. அந்த சர்க்கார் பட விஷயத்துல அந்த நிகழ்வை தான் இவர் ஸ்டாலின் விமர்சிச்சாரு. விஜய்க்கு அதில் ஒரு ப்ரொஜெக்ஷன் கொடுக்கவோ விஜய்க்கு ஒரு இது கொடுக்கவோ அவங்க விரும்பல. என்னன்னா விஜய்க்கு செய்தி தொடர்பாளர்கள், விஜய் அல்ல, விஜய் எந்த இடத்துலையும் பேசல, விஜய்க்கு செய்தி தொடர்பாளர்கள் காழ்ப்புணர்ச்சியிலும் வன்மத்துடையிலும் உதயநிதி ஸ்டாலினுக்கு மேல பிரச்சாரம் பண்ணிட்டு இருக்காங்க.
ம் ம்
விஜய்க்கு ஆதரவா ஊடகங்கள்ல அறியப்படக்கூடியவங்கள்லாம் உதயநிதி ஸ்டாலினுக்கு எதிராக பிரச்சாரம் பண்ணிட்டு இருக்காங்க. விஜய் வர்சஸ் உதயநிதி ஸ்டாலின் ஒரு கீழ்த்தரமான ஒரு பிரச்சாரத்தை எழுதி பண்ணிட்டு இருக்காங்க. கீழ்த்தரம் நான் சொல்றது
இல்ல இல்ல உதயநிதி ஸ்டாலின் மீது வைக்கப்படும் கீழ்த்தரம் உதய உதயநிதி பண்ற பிரச்சாரத்தை கீழ்த்தரம் சொல்ல முடியும்ல.
அந்த அந்த பிரச்சாரத்துல ஒரு கீழ்த்தரம் இருக்குது, அது புரிஞ்சவங்களுக்கு புரியும்.
ஓகே, புரியுது.
அது ஒரு ஈனத்தனமான ஒரு செயல்.
அந்த வே
நான் எனக்கு சொன்னா அதுல எனக்கு அது சில இடங்கள்ல கோபம் வரும். அது வேண்டாம்.
ஓகே, புரியுது.
அந்த ஈனத்தனத்தை புரிஞ்சு விஜய் தடுத்திருக்கணும். விஜய் அந்த ஈனத்தனத்தை புரிஞ்சு தடுத்திருக்கணும். அந்த ஈனத்தனமான இழிவான செயல் அது, தடுத்திருக்கணும் விஜய்.
ம்
ஆனா விஜய் ஆதரவாளர்கள் வந்து அந்த இதை பண்ணிட்டு இருக்கிறாங்க. இப்ப சீமான் பிரபாகரன் தமிழின தலைவர் கலைஞர் அப்படின்னு சொல்லிட்டு நிற்கிறாருன்னாலும் சரி, ஸ்டாலினை நான் தோக்கடிச்சு காட்டுவேன் நிற்கிறாலும் சரி, அது சரியான பொசிஷனிங். இது இது வந்து ஒரு பொசிஷனிங், இது வந்து கொஞ்சம் ஒரு ஒரு மனிதாபிமானமற்ற ஒரு பொசிஷனிங் கூட. நான் இதுக்கு மேல இதை விளக்கி சொல்ல விரும்பலைங்க, எனக்கு புரிஞ்சவங்க புரிஞ்சுக்கிடுங்க இதை.
ம் ஓகே,
இது இது ஸோ இப்படி ஒரு வன்மத்தை விஜய்க்கு செய்தி தொடர்பாளர்கள் வந்து ஊடகத்துல காட்டுறாங்க. அப்போ அந்த இடத்துக்குள்ள வந்து உதயநிதி கூட கோ இது லியோ படம் வரும்போது படம் ரிலீஸுக்கு ஒரு இருபத்தி நாலு மணி நேரத்துக்கு முன்னாடி படம் சூப்பர், பாட்டு super, camera super, Lokesh Kanagaraj super, Vijay அண்ணா சூப்பர் அப்படின்னு அந்த படத்துக்கு புக் my ஷோவில் ஆயிரக்கணக்கான டிக்கெட்டு புக் ஆகக்கூடிய அளவுக்கு ரெட் ஜெயிண்ட் அதிபர் உதயநிதி ஸ்டாலின் வந்து படத்தை லிட் பண்ணி விட்டார். ஆனா வன்மத்தோட உதயநிதியை மையமா வச்சு, இல்லாத உதயநிதியை மையமா வச்சு, கங்கார்குட்டியை மையமா வச்சு ஒரு நரேட்டிவை செட் பண்ணி விளம்பரம் தேடினாங்க. அதுதான் வன்மம்னு நான் சொல்றேன். புரியுதுங்களா உங்களுக்கு?
சரி, ஓகே, புரியுது புரியுது புரியுது.
நான் சொல்றது புரியுதா? இதுல உடச்சி எனக்கு பேசக்கு மனசு இல்லை பார்த்துருங்க. இது தவறான ஒரு அரசியல்.
ஓகே ஓகே.
இது இந்த நாட்டுல மனிதாபிமானமற்ற செயல் போயிட்டு இருக்குன்னு தான் நான் திரும்ப திரும்ப சொல்றேன். அதை
இப்போ இன்னும் உர்ஜிதமாக முடிவுகள் தெரியல, இன்னும் ஒரு மூணு வாரம் இருக்கு. இப்போ ஆந்திராவில் நடந்து முடிஞ்ச தேர்தலில் வந்து பவன் கல்யாண் ஒரு பெரிய கிங் மேக்கர் பொசிஷன்ல இருப்பாருன்ற மாதிரி இருந்தது. ஸோ பவன் கல்யாணோட சக்சஸ் வந்து விஜய்க்கு ஒரு ஒரு இன்ஸ்பிரேஷன், ஒரு மோட்டிவேஷன் கொடுக்கணும்னு நினைக்கிறீங்களா?
பவன் கல்யாண் சக்சஸ், அவர் ஏழு பர்சன்ட் ஓட்டு எடுத்தவர்.
ஆ
விஜய் வந்து ராகுல் காந்தியை பார்த்தவர். பவன் கல்யாண் என்ன ராகுல் காந்தியா பார்த்துட்டு வந்துருச்சாரு?
இல்லை.
விஜய் வந்து அனில் மாதிரி உதவணும்னு சொன்னவர். இவர் அந்த அனில் மாதிரியா உதவுனாரு. அண்ணன் வந்து பதினஞ்சு பர்சன்ட் ஓட்டு எடுத்தாரு.
ம்
Kapu community, single largest community, land holding community, social awareness குறைவு, மில்டன் கம்யூனிட்டி, தொப்பூர் காபு, முந்நூறு Kapu Kapu single largest community, Naidu Reddy domination அங்கே.
ம்
அப்போ காபுல உள்ள ஒரு நடிகர் வந்தார். மக்கள் வந்து அவரை பொதுத்தளமாக பார்க்கல, காபு தளமாக பார்த்தான். என்றாலும் ஒரு பதினஞ்சு பதினேழு பர்சன்ட் ஓட்டம், நல்ல சீட்டும் எடுத்தார். மனுஷன் ஒரு மத்திய அமைச்சர் பதவிக்கு அதை விட்டுட்டு போவான் போவாரா? அப்படியே விட்டுட்டு போயிட்டாப்புல. அது பிறகு இவர் வந்து வரும்போது ஏழு தான் எடுக்க முடிஞ்சது. ஏன்னா அவர் விட்டுட்டு போனதுனால நம்பிக்கை இல்லை.
ம்
சிரஞ்சீவி விட்டுட்டு போனதுனால பவன் கல்யாண் மேல நம்பிக்கை இல்லை. பவன் கல்யாண் ஒரு நட்சத்திர நடிகருங்கிறத விட காபு கம்யூனிட்டியோட ஒரு ரெப்ரசன்டேட்டிவாக தான் பெரிய அளவில் மதிக்கப்படுறார்.
ம்
ஸோ விஜய்க்கு வந்து அந்த மாதிரி சோசியல் பேக்கிங் எல்லாம் இல்லை.
ம்
கிறிஸ்தவர்கள் மத்தியில் ஒரு சிம்பதி இருக்கு. கிறிஸ்டின்ஸ் வந்து ப்ரொடெக்ஷனை பெருசாக நினைச்சு ஓட்டு போடக்கூடியவங்க அவங்க.
ம்
ஆன்டி ஆர்எஸ்எஸ், ஆன்டி மோடி தான் அவங்களுக்கு முக்கியமாக இருக்கும். அது அந்த இடத்துக்குள்ள விஜய்க்கு ஒரு ப்ரொடெக்ஷன் என்ன கிடைக்குதுன்னா, இது ஆளுங்கட்சியிலேருந்து விஜய்க்கு எதிராக எந்த தொல்லையும் வராது. இன்னும் சொல்ல போனால் லியோ படத்துக்கு உதயநிதி படம் சூப்பர்லாம் போட்டு விட்றாங்கன்னா நாங்கள் விஜய்க்கு எதிராக எதுவுமே பண்ணலைன்னு அந்த கான்ஸ்டியூன்சி கிட்ட ஒரு தங்களுக்கு எயிட்டி பர்சன்ட் வாக்களிக்கக்கூடிய அந்த கிறிஸ்டின் கான்ஸ்டியூன்சி கிட்ட தங்களை விளக்குறதுக்கு தான் அதையே பண்றாங்க அரசியல் ரீதியாக பார்த்தா.
ம் ச- சரி சார், பார்ப்போம் அடுத்த கட்டம் அந்த வி- விஜய் சீமானோட இந்த அரசியல் எப்படி போ போகுதுன்றது. விஜய் இது வந்து அஹ், நீங்க நீங்க ரஜினிக்கு சொன்ன அந்த தான் பார்வையற்ற யானையை பார்த்த மாதிரி தான் நம்ம சொல்லிட்டு இருக்கோம்.
கண்டிப்பா கண்டிப்பா விஜய் தான் அதில் கிளியர் பண்ணணும். நம்ம விஜய்க்கு கடந்த காலத்தை வச்சு ப்ளஸ் மைனஸையும் விமர்சனங்களையும் பண்ணுவோம். தரவுகளை வச்சு தான் பண்ணுவோம். நம்ம தரவுகளை வச்சு தான் நம்ம பண்றோம்.
ம்
பிறகு விஜய் தான் கிளியர் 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 பண்ணணும். சிஏஏ மேட்டர்ல அவருக்கு கடை விரித்தியன் கொள்வார் இல்லை யாரும், அதை நோ டேக்கர்ஸ். ஸோ அவர் மைக்கு விளம்பரம் போட்டு ஒரு பாப்புலாரிட்டியும் பப்ளிசிட்டியும் தேடிக்கிட்டாரு.
ம்
விஜய்க்கும் சீமானுக்கும் நெகோசியேஷன்ஸ் போயிட்டு இருக்கலாம்.
ம்
அதே வேளையில விஜய் சீமானை சப்போர்ட் பண்ணிடக்கூடாதுன்னு எடப்பாடி தரப்பும் அச்சப்படுறாங்க.
ஓகே ஓகே சார், பார்ப்போம் அடுத்த கட்டம் எப்படி போகுதுன்னு. இணைஞ்சது ரொம்ப நன்றி சார். Thank you.
நன்றி.